Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பிடிகருணை மசியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 5 பிடிக்கரணை எடுத்து குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். இது தோலெல்லாம் எடுத்துகிட்டு மசிச்சு விட்டுக்கிறேன் நல்லா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். நான் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, அதனால நான் நிறையா ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணலாம். நான் கொஞ்சமாக புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு நான் சாம்பார் தூள் வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் வேக வச்ச பிடிக்கரணையை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது வெந்துருச்சுன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுதான் இதனோட பதம். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு கலக்கி கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஓரங்களில் பாருங்கள், நல்லா எண்ணெய் தெரியுது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம பிடிகருணை மசியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.